வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தனது எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நடப்பாண்டிற்கான உர மானியத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதற்காக இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி இருபது கோடி ரூபாய் ஒதுக்கி ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்தியா வந்துள்ள மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் அவர்களை நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்து பேசினார். தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் இன்று முதல் மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. வருகின்ற மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரியை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வந்தே பாரத் ரயில் சேவை படுக்கை வசதிகளுடன் விரைவில் தயாரிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்கி வருகின்ற மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் சூரிய மின்சார சேமிப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் நாட்டில் உள்ள ஒரு கோடி வீடுகளுக்கு மாதந்தோறும் முன்னூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் மாணவியர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கக் கோரிய வேதாந்தா நிறுவனத்தின் மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு இதுவரை மூன்று லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சியானது மூன்றாவது காலாண்டில் எட்டு புள்ளி நான்கு சதவீதமாக அதிகரித்துள்ளதாக அரசாங்க தரவுகள் தெரிவிக்கின்றன. கீழடியில் நடத்தப்பட்ட முதல் இரண்டு கட்ட அகழாய்வில் கிடைத்த ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து அகழாய்வுப் பொருட்களை தமிழக அரசிடம் மத்திய அரசு ஒப்படைக்க வேண்டும் என்றும் அதனை மாநில அரசு பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கிளாம்பாக்கத்திற்கு செல்லும் பயணிகள் நாற்பது ரூபாய் கூடுதலாக செலுத்தி பிற இடங்களுக்கு நான்கு மணி நேரத்திற்குள் பயணிக்கும் திட்டத்தை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழகத்தில் மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி மார்ச் இறுதிக்குள் ஒன்பது பில்லியன் டாலராக உயரும் என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலில் கடந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ரொக்கமும் பத்து கிலோ தங்கமும் இருபத்தி ஐந்து கிலோ வெள்ளி நகைகளும் நன்கொடையாக கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட பம்பரம் சின்னம் ஒதுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வைகோ அவர்கள் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை இன்று நடைபெற உள்ளது. நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் சதுர அடி பரப்பில் கட்டப்பட்ட புதிய போக்குவரத்து ஆணையரகத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்.
யூபிஐ முறையை பயன்படுத்தி சென்னை மாநகர பேருந்துகளில் பயணச்சீட்டு பெற்றுக்கொள்ளும் வகையில் புதிய கையடக்க கருவிகள் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன என்று தகவல் வெளியாகியுள்ளது. நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சியில் மூன்று கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட வண்டலூர் புதிய தாலுகா அலுவலகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் முகத்தில் தோல்வி பயம் தெரிகிறது என்றும் வருங்காலத்தில் நல்ல எதிர்க்கட்சியாக இருக்க வாழ்த்துக்கள் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நடிகை திரிசா அவர்களின் விவகாரத்தில் மன்சூர் அலிகான் அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்த உத்தரவை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஆசிரியர்கள் தயவு செய்து விளையாட்டு நேரத்தை கடன் வாங்கி பாடம் நடத்துவதை தவிர்த்து விளையாடுவதற்காக நேரம் கொடுங்கள் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய் இருபது பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.